ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பாறை மீன் எடுத்து அப்படியே பார்பிக்கு அடுப்பில் வந்து சுட்டு சாப்பிடுவோம். ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன மீன் எடுத்துக்கோங்க பார்த்தீங்கன்னா பாறை மீன். இந்த பாறை மீன் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, கம்பெனியில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் சைடில் வந்து பார்பிக்கு அடுப்பு போட்டு அதில் வந்து சுட்டு சாப்பிட போகிறோம்.
சுட்டுட்டியா?
ஐயோ, இன்னும் இல்லைங்க.
நாளைக்கு சுடுவியா?
கண்டிப்பா.
சுட்டா தலை எனக்கு.
சரிங்க.
இதைத்தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறிய. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அங்கே இன்னொரு இருக்கு மாதிரி.
சும்மா இன்னும் கொஞ்சம் போடுமா?
உங்கள் மீனவன் வறுவல் மசாலா போட்டுக்கிறோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, தண்ணி ஊற்று, தெளிச்சு விடு, தெளிச்சு விடு. ஓகே, நெக்ஸ்ட்டு வேறு வழி இல்லை ஆத்தா. இப்போ மேக்னேட் பண்ண மசாலா நல்லா மீனில் தடவிக்கிறோம்.
அடுப்பை எரிய வைக்கிறதுக்குள்ள படாதோட இப்போ உங்களேடா. என்னப்பா இந்தா அதான் குமிச்சு எரிய வச்சிட்டானே இருக்கி.
ஓகே, ம்.
இப்போ வந்து அடுப்பு ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அப்பப்போ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு நேரம் மாற்றி மாற்றி போட்டால் தான் மீன் வந்து கருகாமல் ஈக்குவலாக ஹீட் வந்து மீனில் ஏறும்.
முடிச்சிடுறா. சுட்டு தான் சுட்டு சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு தான் வருது. ஓ சூப்பராக ரெடி ஆயிடுச்சப்பா. ம் ம் மீன் அப்படியே அருமையாக ருசிக்க போகிறோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆ சுட்டா அது ஒரு தனி டேஸ்ட் தானப்பா. சுட்டா அது ஒரு தனி டேஸ்ட் தான். பாரு ஆவி பறக்குது பாரு. ஆஹா நம்ம சாப்பிடக்கூடாது.
வாங்கடா சாப்பிடு. அந்தோணி அந்தோணி மைக்கு மைக்குங்க, மைக் அங்க இருக்கு. புரிய விட்டுருங்க புரிய விட்டுருங்களா?
பாறையில மட்டும்தான் அப்படியே கறி மாதிரி சதையை அள்ளி திங்க முடியும்.
மத்தலாத்தி இருங்க, பொறுமை பொறுமை பொறுமை.
களத்துல இறங்குற வரைக்கும் தான் யோசிப்போம். இறங்கிட்டோம் முள்ளு ஓட மிஞ்சாது.
திருப்பி போடுங்க. ஆ, அதுக்கு திருப்பி போற அளவுக்கு வந்தீங்க.
ஆ
இல்லப்பா மீனை காணோம்.
ஏய், இந்த பையனுக்கு கொஞ்சம் கொடுங்க பாவம்டா.
ஏன் வரியா மீனை காமிக்க?
இவன் நேரம் அவன் தானே வேலை பார்த்தான்.
கண்கள் சரியான கண்கள் பாருங்க. ரெண்டு மூணு செகண்ட் என்றா அதுக்குள்ள காணாம போயிருப்பாங்க. ஒன்று ரெண்டு மூணு.
ஆ
முள்ளு குத்துறியா
முழுங்கிட்டான்.
பாத்தீங்களா?
அதோட இந்த மண்டையை எடுத்துடணும் இப்படி.
மீன் எப்படி இருந்துச்சு?
மீன் வேற லெவல் மீன் மீனாக தான் இருந்துச்சு. அதோட இந்த மண்டை இருக்குல்ல.
மீன் கண்ணு சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதான்.
ஐயோ, மீன் சாப்பிட்டா தான் கண்ணுக்கு நல்லது.
யார் கண்ணுக்கு நல்லது?
மீன் கண்ணு சாப்பிட்டா
மீன் கண்ணு தான் நல்லது. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
அது என்ன இருக்குங்க?
ஏ, ஆனால் சூப்பராக வெந்துட்டுடா.
அவ்வளோ பெரிய பாறை இருந்து அடையாளத்தை பாருங்க.
முழுங்குற என்ன டபக்கு டபக்கு டபக்கு.
இன்னும் அஞ்சு நிமிஷம் ஆயிருங்க, முள்ளு கூட இருக்காது. எங்கடா ரெண்டு மீன்? ஓகே, இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்குறதுக்கு உங்கள் மீன் உணவகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
பெல் பட்டனை டிக் பண்ணிக்க.
பாய் பாய்.